கட்டம் 1: அரியணை ஏறுதல் (கி.பி 985). இளவரசர் ராஜராஜ சோழன், சுந்தர சோழர், முதலாம் பராந்தக சோழரின் மகன் மற்றும் வானவன் மாதேவி ஆகியோரின் மகனாகப் பிறந்தார். சுந்தர சோழர் காலமான பிறகு அதிராஜேந்திர சோழர், ராஜராஜரின் சகோதரர், குறுகிய காலம் ஆட்சி செய்தார். அரியணை ஏறும் போராட்டம். சோழப் பேரரசு அந்த நேரத்தில் பலவீனமான நிலையில் இருந்தது. பாண்டியர், சேரர் மற்றும் இலங்கை படைகள் சோழ நாட்டைத் தாக்கும் அச்சுறுத்தல் இருந்தது. உள்நாட்டுக் கிளர்ச்சிகள் மற்றும் சிற்றரசர்களின் எதிர்ப்பை சந்தித்தார். ராஜராஜரின் தந்திரோபாயம். தனது இளம் வயதிலேயே இராணுவத் திறனை நிரூபித்தார். முதலில் உள்நாட்டு எதிரிகளை அடக்கினார். பின்னர் வெளி அச்சுறுத்தல்களை சமாளிக்க தயாரானார். வரலாற்று முக்கியத்துவம். இந்த ஆட்சியின் தொடக்கம் சோழ பேரரசின் புதிய பொற்காலத்தின் தொடக்கமாக கருதப்படுகிறது. சுந்தர சோழரின் மரணத்திற்குப் பிறகு சோழ பேரரசு ஒரு பலவீனமான நிலையில் இருந்தது. ஆனால் ராஜராஜர் தனது திறமையான ஆட்சி மற்றும் இராணுவ தந்திரோபாயங்களால் அதை மீண்டும் உன்னத நிலைக்கு கொண்டு வந்தார். கல்வெட்டு ஆதாரங்கள். அடுத்த கட்டம் பாண்டிய நாட்டின் மீதான படையெடுப்பு.